ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன hanuman slogam. இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால வீண் பழி ஏற்படாது. இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். மேன்மைகள் மாருதி தருவான், மென்னகை ராமனின் தூதன், கேண்மைகள் வாழச் செய்வான், கீழ்மைகள் மாய்க்கும் கோலன், ஆண்மைகொள் ஆதவன் மாணி அவனடி பணிகுவை ஆயின் வீண்பழி வந்திடாதொழியும், வெற்றியும் புகழுதும் சேரும், சேர்ப்பவன் பெரும்புகழ் என்றும் கீர்த்திகள் தந்திடும் செல்வன், தீர்ப்பவன் பகையை தீமை தீண்டிடா வண்ணம் காப்பான், ஆர்ப்பவன் அர்ஜுனன் கொடியில் ஆண்டிடு சுக்ரீவன் தனக்கு சூர்பகை அமைச்சன அமைந்து சுந்தரன் நற்புகழ் பெற்றான், பெற்றவர் போற்றும் பண்பாளன், பெரியவர் தேடும் அருஞ்சீரன், கற்றவர் போற்றும் கபியவனே, கரியவன் அரியவன் தூதானான், நற்றவ முனிவர் நாடிடவே நடந்தனன் தாவினன் மாக்கடலை, கொற்றவன் ராவணன் கொலை நடுங்கி உமைந்திட வைத்தவன் மாருதியே. இப்ப இந்த ஸ்லோகத்துக்கான பொருளை பார்ப்போம். மேன்மைகள் மாருதி தருவான் அப்படின்னா மேன்மையான விஷயத்த மாருதி நம்மளுக்கு தருவான். மென்னகை ராமனின் தூதன் அப்படின்னா மென்மையா புன்னகைக்கக்கூடிய ராமனோட தூதன். கேண்மைகள் வாழ செய்வான் அப்படின்னா நம்ம உறவுகளையும் வாழ வைப்பான். கீழ்மைகள் மாய்க்கும் கோலன் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற கீழ் குணத்தை கூட அழிக்கக்கூடிய வானரன். கோலன்னா வானரன் அர்த்தம். ஆண்மைகொள் ஆதவன் மாணி அப்படின்னா ஆண்மை நிறைந்த சூரியனோட மாணவன். மாணிங்கிற வார்த்தைக்கு பிரம்மச்சாரினும் பொருள் உண்டு. அவனடி பணிகுவை ஆயின் அப்படின்னா அவனோட திருவடிய பணிஞ்சோன்னா வீண்பழி வந்திடாதொழியும் அப்படின்னா வீண்பழி நம்மளுக்கு வரவே வராது. வெற்றியும் புகழுதும் சேரும் அப்படின்னா வெற்றியும் புகழும் நம்மளுக்கு வந்து சேரும். சேர்ப்பவன் பெரும்புகழ் என்றும் அப்படின்னா நம்மளுக்கு என்னைக்கும் பெரும்புகழை சேர்க்கக்கூடியவன். கீர்த்திகள் தந்திடும் செல்வன் அப்படின்னா இது மட்டும் இல்லாம உயர்ந்த புகழையும் கொடுக்கக்கூடிய செல்வன் அவன். தீர்ப்பவன் பகையை அப்படின்னா பகையும் தீர்க்கக்கூடியவன். தீமை தீண்டிடா வண்ணம் காப்பான் அப்படின்னா தீமையை நம்ம பக்கத்துல நெருங்காத மாதிரி நம்மளை காப்பாத்துவான். ஆர்ப்பவன் அர்ஜுனன் கொடியில் அப்படின்னா அர்ஜுனனோட கொடியில பொருந்தி இருக்கக்கூடியவன். ஆண்டிடு சுக்ரீவன் தனக்கு அப்படின்னா அவருக்கு அரசனா இருந்த சுக்ரீவனுக்கு சூர்பகை அமைச்சன அமைந்து அப்படின்னா கொடிய பகையை நேராம பாதுகாக்கிற அமைச்சராகவும் இருந்தாரு. சுந்தரன் நற்புகழ் பெற்றான் அப்படின்னா சுக்ரீவனுக்கு அமைச்சரா இருந்து ராமரை நம்பு அப்படின்னு சொன்ன சுந்தரரும் அவர்தான். இதனால பெரிய புகழ் பெற்றவரும் அவர்தான். பெற்றவர் போற்றும் பண்பாளன் அப்படின்னா அவரோட பெற்றோர்களான கேசரியும் அஞ்சனையும் போற்றக்கூடிய பண்புடையவர் அவரு. பெரியவர் தேடும் அருஞ்சீரன் அப்படின்னா உயர்ந்தவர்களெல்லாம் தேடக்கூடிய அருமையான புகழ் உடையவர் அவர். கற்றவர் போற்றும் கபியவனே அப்படின்னா கற்ற ஞானிகளும் மேதைகளும் போற்றக்கூடிய வானரம் அவன். கரியவன் அரியவன் தூதானான் அப்படின்னா கரி நிறத்துல இருக்கக்கூடிய ஹரிக்கு தூதுவனாய் இருந்தவன் அவன்தான். அதாவது ராமனுக்கு தூதுவனாய் இருந்தவன் அவன்தான். நற்றவ முனிவர் நாடிடவே அப்படின்னா சிறந்த தவம் பண்ண பெரிய முனிவர்களா நாடி வரக்கூடிய ஞானி அவன். நடந்தனன் தாவினன் மாக்கடலை அப்படின்னா அவ்வளவு உயர்ந்தவனா இருந்தா கூட நடந்தும் தாவியும் கடலை கடந்தவன். கொற்றவன் ராவணன் அப்படின்னா அரசனான ராவணன் குலை நடுங்கி உமைந்திட வைத்தவன் மாருதியே அப்படின்னா அவனோட குலை நடுங்கி பயப்பட வச்சவன் மாருதி. ஓகே வேர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.